வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன செஞ்சிட்ருக்கீங்க? இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க உங்களுக்கே தெரியும். ஆமாங்க, முறுக்கு தாங்க. டிஃப்ரெண்ட் டைப் முறுக்கு இங்கே இருக்குது பாருங்கள். இதை கடையில் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு, வாங்கணும் அப்படி சொல்லிட்டு. ஒரு கற்பனை தான். இதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு டீ போட்டு குடித்து குடிச்சிட்டு இது சாப்பிட்டாக்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை தான் அங்கே இருக்கும்போது. இப்போ கூட திறந்து சாப்பிட்லாமா அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் சரி மொதல் ஒரு வீடியோ எடுத்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம், பேக்கெட்டை பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கு மட்டும் வாங்கலைங்க. இங்கே பாருங்கள், சுக்கு காப்பி அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க சரி நம்மளுக்கு நம்மளும் கொஞ்சம் அதுலேருந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறதுக்காட்டி அதுக்காட்டி அவ எல்லாம் முடிஞ்சிச்சு அந்த இது வந்துட்டு. சரி அந்த டேஸ்ட்டு எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சு பார்ப்போம் நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆச்சி பிராண்டு வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ் தானே. நான் இந்த இது சீரியலெல்லாம் பார்ப்பேன். ஆச்சி இது இது அட்வர்டைஸ்மெண்ட் வரும்போது இதெல்லாம் பார்ப்பேன். ஆச்சி பிராண்டு வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. சரி இன்றைக்கி இருந்தது இது வந்துட்டு கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். இது நாங்கள் இருக்கிற இடத்துல உள்ள கடை இல்லைங்க, இது கொஞ்சம் தூரமாகவே இருந்தது. அப்புறம் இங்கே பாருங்கள், ஆ இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியல, கருவேப்பிலை தாங்க. அப்போ இது பார்த்த உடனே எனக்கு, நான் அந்த கடைக்கு போன உடனே முதல் தான் கேட்டேன், கருவேப்பிலை இருக்கா அப்படி சொல்லிட்டு. இருக்குது அப்படி சொல்லிட்டு இந்த பேக்கெட் ஒன்று எடுத்து கொடுத்தாரு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இலைங்களை பாருங்களேன், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது வேறு. அவ்வளோ என்ன பார்க்கவே ஒரு எப்பா எனக்கு எப்படி சொல்கிறதே தெரியல. அது பார்த்த உடனே எனக்கு என்ன தெரியுமா நினப்பு, தாளிப்பு இருக்கு இல்லையா, தாளித்து நம்ம குழம்புலலாம் போட்டோம்னாக்கா எவ்வளோ ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதாங்க எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த கருவேப்பிலைக்கு நான் எவ்வளவோ ஏங்கியிருக்கேன் இந்த இந்த ஊருக்கு வந்த பிறகு வந்துட்டு. நாங்கள் வீட்டில் இருக்கும்போது, மலேசியாவில் இருக்கும்போது வீட்டில் கருவேப்பிலை மரமே இருந்தது. இங்கே வந்து இது ரொம்ப நான் மிஸ் பண்ணேன். ஆரம்பத்துலலாம் க இந்த ட்ரை பண்ணது, எப்படி காஞ்சி போனது பையில் போட்டு விற்பாங்க இல்லையா, அது இருந்தது. அது வந்துட்டு நம்ம சமையலெல்லாம் போட்டாக்கா அவ்வளோ நல்லா இருக்காது. பட் இல்லாததுக்கு நம்ம வாங்கி செஞ்சோம். பட்டு அதுக்கப்புறம் ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதுக்கு அதுக்கப்புறம் ஸ்டாக்ஹோம் போனாக்கா அங்கேருந்து நம் எனக்கு அந்த வாய்ப்பு இருந்ததுனாக்கா நான் வாங்கிட்டு வருவேன். வாய்ப்புன்னு சொல்லிட்டு இல்லை, ஏன்னாக்கா அந்த டைம்லலாம் வந்துட்டு பொருளுங்க சில டைம் ச வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் வரும். அப்போ வரும்போது இந்த கருவேப்பிலை இருந்ததுனாக்கா, அதுவும் நான் அங்கே போயிருந்தப்ப இருந்ததுனாக்கா வாங்கிட்டு வருவேன். அதுக்கப்புறம் அப்புறம் தாங்க கொஞ்சம் சுலபமாக இருந்து இது சுலபமாக இருக்குது இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு. இப்போ வந்துட்டு ஒரு ஒரு பெரிய சிட்டிலேயும் ஒரு ஒரு கடை இருக்குது. ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துல இல்லை, நாங்கள் இருக்கிற இடமும் கொஞ்சம் பெரிய சிட்டி தான், அங்கே இல்லை. பட் நான் இன்றைக்கி போயிருந்த இடம் வந்துட்டு லீன் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்துச்சு அந்த இந்த அந்த கடையில்.
வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அந்த கடை இது வந்துட்டு நான் எப்பயுமே பார்ப்பேன், ஃபேஸ்புக்கில் பார்ப்பேன், ஹோம் டெலிவரி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி வாங்கினதில்லை அவங்க கடையிலேருந்து. சரி நம்ம எப்போயாவது அங்கே போனோம்னாக்கா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போகிற ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது, இப்போ வாங்கிட்டு வந்தேன். இந்த சுக்கு காப்பி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அவர் சொன்னார் டிகேஷனா டிகாஷனா எது என்னமோ சொன்னார், அந்த மாதிரி இருக்கும் அப்படி சொல்லிட்டு. சரி நம்ம வாங்கிட்டு போய் குடிச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐயோ இங்கே பாருங்கள், best before September two thousand twenty six. Okay, last next year. Okay. அப்புறம் இந்த முறுக்கு பாருங்களேன். ஸ்பெஷலி இது வந்துட்டு நம்ம நம்ம செய்கிற மாதிரி இருக்குது. நம்ம மலேசியாலலாம் நான் இருந்தப்போ செய்வாங்க, அந்த மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டில் வந்துட்டு ரொம்ப இந்த மாதிரி செஞ்சதில்லை, இந்த மாதிரி முறுக்கு செய்வோம் நாங்கள் வந்துட்டு. இது நாங்கள் செஞ்சு அவ்வளோ பழக்கம் இல்லை. இது இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு அந்த நினப்பு தான் வருது, மலேசியாவோட நினப்பு தான் வந்துச்சு. அப்புறம் இது வந்துட்டு என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்துட்டு கொஞ்சம் காரமாக உள்ளது இருக்கும், அது அங்கே காணோம். மைல்டு ஸ்பைஸ்ன்னு போட்டிருக்கு, பார்ப்போமே. ஆனால் நான் இன்னொரு இது இதே இது தான் இன்னொரு இது வாங்கிட்டு வருவோம், அது கொஞ்சம் காரமாக இருக்கும். ஓமப்பொடி போட்டிருந்தது இருந்தது கடையில். சரி இதுவும் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ஓமப்பொடியும் ரொம்ப ஆசை. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே பாருங்கள், இன்னும் பிரிக்காமல் வச்சுருக்கேன், அதுவே ஆச்சரியம்தான். இதுக்கு மேலே தான் எல்லாம் ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்கணும். அதுவும் பிரிச்சிட்டோம்னாக்கா நான் ஒரே நேரத்தில் சாப்பிட்டு முடிக்க மாட்டேன். இது ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு பை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ஒரு வாரம் கூட ஆகலாம். இல்லை மேபி ருசியாக இருந்ததுனாக்கா ஒரு ரெண்டு நாளே முடிஞ்சாலும் முடிஞ்சோன்னு நினை நினைக்கிறேன். பையன் என் பையனுக்கு வந்து இதுதான் பிடிச்சிருக்கும். ஓமப்பொடி கொஞ்சம் சாப்பிடுவார். இதுவும் ஒரு வாட்டி நான் மகாலிங்கம், மலேசியாவில் பிராண்ட் ஒரு பிராண்ட் இருக்கு இல்லையா, மகாலிங்கம்னு நினைக்கிறேன், இல்லை பாபா வசா தெரியல, ஏதோ ஒன்று, அந்த பிராண்டில் இந்த மாதிரி முறுக்கு இது இருந்தது. அது வாங்கி செஞ்சேன். அது பையன் நல்லா சாப்பிட்டாரு. சரிங்க, நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.